குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு தேவர்கள் சனி தேவ் தேவலோகம் வரத பார்த்தா எல்லாரும் பயந்து போய் ஒரு ஒரு பக்கம் ஒழிஞ்சுண்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு தே ரியலைஸ்ட் சனி தேவ் தேவலோகம் வரல, கைலாசத்துக்கு போனா சிவனை பிடிக்கிறதுக்காகன்னு. நாரதர் முன்னாடியே போய் சிவன் கிட்ட சொன்னா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்துல ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்க போறது, சனி உங்களை பிடிக்கிறதுக்காக வரான்னு. பெருமாளோட சஜஷன் கேட்டுண்டு சிவன் போய் ஒரு கேவ்க்குள்ள ஒழிஞ்சுண்டார். அந்த கேவோட ஓப்பனிங்க மூடிட்டாலாம். செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அங்க மெடிடேட் பண்ணிட்டு வெளில வரைச்சேல வாசல்ல சனி தேவ் உட்கார்ந்தாலாம். சிவன் உடனே சிரிச்சுட்டு சொன்னாராம், பத்தியா நான் எப்படி உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆனேன்னு. சனி தேவ் உடனே சிரிச்சுட்டு சொன்னாராம், செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடியே நான் உங்களை பிடிச்சிட்டேன், அதனால தான் இவ்வளோ வருஷம் நீங்க கேவ்க்குள்ள இருந்தேன், உங்களோட வைஃப் குழந்தை யாரையுமே நீங்க பார்க்கலன்னு. அப்பதான் சிவன் ரியலைஸ் பண்ணினாராம், ஓஹோ கதை அப்படி போறதான்னு. சனி தேவ் கிட்ட சிவன் சொன்னாலாம், யாரா இருந்தாலுமே உன்னோட டியூட்டியை நீ ரொம்ப கரெக்டா பண்ற, என்னோட பேர் ஈஸ்வரனை நான் உனக்கு தரேன், இனிமே எல்லாரும் உன்னை சனீஸ்வரன்னு கூப்பிடுவான்னு. இன்னொரு வேர்ஷன் ஆஃப் the ஸ்டோரியில சிவன் போய் கேவ்க்குள்ள ஒழிஞ்சிக்கல, அவர் செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அவரோட பிரெத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு கேஞ்சஸ் வாட்டருக்குள்ள இருந்தாராம். நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.